Hello friends, welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கண்டென்ட் என்னென்னா, TNPSC Group 2 Mains point of வியூவில் கேள்விகள் எப்படி கேட்பாங்க, நம்ம எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சீரீஸ் எதுக்காக அப்படின்னா, மெயின்ஸில் நமக்கு ரிசல்ட் வருமா வராதா அப்படிங்கிறது எக்கச்சக்கமான நபர்கள் பல பல கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கில் அமௌண்ட்டு பே பண்ணி படிக்க முடியாமல் எக்கச்சக்கமான மாணவர்களும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ சீரீஸ். ஸோ வீடியோ பாருங்கள், ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கோங்க, நீங்களும் எழுதி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எதை எழுதணும் எப்படி எழுதணுங்கிற விஷயத்தையும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கும் ஒரு சில ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு உண்டான கேள்விகளையும் உங்களுக்கு நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேள்விகள் எப்படி கேட்பாங்க, நம்ம எப்படி டைம் நமக்கு வந்து மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். ஓவராலாக நமக்கு இருக்கக்கூடிய 7 சிலபஸில் நமக்கு ஓவராலாக 300 மதிப்பெண் வரைக்கும் கேள்விகள் கேட்குறாங்க. அது என்ன 300 மதிப்பெண் அப்படின்னு பார்த்தோம்னா, 10 மார்க் கொஸ்டினும் 15 மார்க் கொஸ்டின் தான், ரெண்டும் தான். இந்த 10 மதிப்பெண் கேள்விகள் மொத்தம் 12 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 10 அப்படின்னு எடுத்துக்கிட்டோமாக்கு 120 மதிப்பெண் ஆகுது. 15 மதிப்பெண் கேள்விகள் மொத்தம் 12 கேள்விகள் கேட்குறாங்க. ஓவரால் 180 மதிப்பெண் ஆகுது. இதில் 10 மதிப்பெண் கேள்விகள் நம்ம ஆன்சர் ஷீட்டில் எவ்வளோ லைன்ஸ் வரைக்கும் எழுத முடியும்னா ஒரு 29 லைன் வரைக்கும் எழுதலாம். 15 மதிப்பெண் கேள்விகள் ஒரு 57 லைன் வரைக்கும் நம்ம எழுத முடியும். இந்த 29 லைன் நம்ம எழுதுறதுக்கு அதிகபட்சம் நம்ம எடுத்துக்க வேண்டிய நேரம் 6லிருந்து 7 நிமிஷம். அதாவது ஒரு 10 மார்க் கொஸ்டினுக்கு நமக்கு 6லிருந்து 7 நிமிஷம் தான் அதிகபட்சம் எடுத்துக்கணும். ஒரு 15 மார்க் கொஸ்டினுக்கு அதிகபட்சம் 8லிருந்து 9 நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு மேலே டைம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளால் எல்லா கேள்விகளையும் அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த டைம் அப்படிங்கிறது மேனேஜ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த டைமை மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம வள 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 வளன்னு கதையாக எழுதக்கூடாது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தெளிவான பாயிண்ட்டை தெளிவாக பேப்பரில் ஷோ பண்ணி காட்டணும், சரிங்களா? ஸோ அப்படி நம்ம எப்படி ஷோ பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஒவ்வொரு விஷயங்களாக பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோ சீரீஸுங்கிறது இந்த ஒரு கேள்விகளோட ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. இது மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் நாங்கள் உங்களுக்கு கேள்விகளை நாங்கள் எப்படி டிரைவ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் காட்டுவோம். நீங்கள் ஒரு சில கேள்விகளை டிரைவ் பண்ணி எங்களுக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும், சரிங்களா? அதில் ஒரு சில கரெக்ஷன்ஸும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம், ஓகேவா? ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு நமக்கு தமிழ்நாட்டினுடைய சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறு. நவீன இந்திய வரலாறுலேருந்து ஒரு 40 மதிப்பெண் கேட்குறாங்க. அதிகமான மதிப்பெண் எங்கே கேட்குறாங்கன்னா பாலிட்டியில் கேட்பாங்க, 60 மதிப்பெண் வரைக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க, ஐரோப்பியர்களுடைய வருகை, போர்ச்சுகீசியர்கள் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஹெட்டிங். இதை மையமாக வச்சு ஒரு கேள்வி. என்ன கேள்வியும் பாருங்க, இந்தியாவிற்கு போர்ச்சுகீசியர் வருகையினுடைய காரணம் மற்றும் அதன் விளைவுகளை விளக்குக. கேள்விகள் இப்படி ஒரு கேட்டாங்க. இது ஒரு 10 மார்க் கொஸ்டின், சரிங்களா? இந்தியாவிற்கு போர்ச்சுகீசியர்கள் வருகையினுடைய காரணமும் மற்றும் அதனுடைய விளைவுகளை விளக்குகன்னு சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஷோ பண்ணியாச்சு. அறிமுகத்தில் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 3 பாயிண்டாக உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி கொடுக்குறேன்.
15ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகள் கடல் வழியாக இந்தியாவை அடைந்து வர்த்தகம் செய்வதில் அதிக ஆர்வம். ஸோ இதில் யார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலை. இந்த பொதுவாக இந்த போர்ச்சுகீசியர்கள் இல்லை, இதுக்கு அடுத்துக்கூடிய மற்ற நபர்கள் இவங்க எல்லாமே ஐரோப்பியர்கள் தான். சரிங்களா? இந்த மொத்த ஐரோப்பியர்களுமே இந்த ஒரு காலகட்டத்தில் இந்தியாவை அடைந்து வர்த்தகம் செய்வதில் ஆர்வம் காட்டினாங்க. ஆக்சுவலாக இவன் வர்றதுக்கு ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம் தான். அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே உங்களுக்கு நான் வந்து ஷோ பண்ணுறேன். செகண்டு, போர்ச்சுகீசியர் இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பியர். இதில் ஃபஸ்ட்டு நம்ம கேட்டக்கூடிய இந்த கேள்வி இருக்குல்ல, இவனுடைய சிறப்பை எடுத்து மென்ஷன் பண்ண போகிறேன். ஏன்னா இவனை தனியாக ஹைலைட் பண்ணி காட்டணும். அதுக்காக இந்த போர்ச்சுகீசியன் தான் இந்தியாவுக்கு வந்த முதல் ஐரோப்பியன் அப்படிங்கிறதையும் காட்டிட்டேன். தென் அதுக்கடுத்த பாயிண்ட் பாருங்க, 1498 வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டை கடற்கரையை அடைந்து இந்திய வரலாற்றில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். இவன் வந்தது நம்மகிட்ட ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தையும் வந்துச்சு. ஏன் இந்த 3 பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த ஓவராலாக இந்தியாவிற்கு வருகை தந்த மொத்தம் ஐரோப்பியர்கள் அப்படிங்கிறதுல மொத்தத்தை ஃபஸ்ட்டு ஷோ பண்ணிட்டேன். ரெண்டாவது கேட்கப்பட்ட கேள்வியை ஷோ பண்ணிட்டேன். மூணாவது இதனுடைய விளைவுகள் அப்படிங்கிறதுமே இதையும் மென்ஷன் பண்ண முடியும். வந்ததுலேருந்து நம்மகிட்ட ஒரு மாற்றமே அடைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் அறிமுகத்தில் ஷோ பண்ணுங்க. தென் அதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக போகும்போது நமக்கு மெயினான விஷயமே கேட்டுருங்க. ஸோ அந்த கொடுத்துருப்பாங்கள கேள்வி, அந்த கேள்வியவே டைரெக்டாக வச்சு இதுக்கான பதில் இதுதான் அப்படிங்கிறதையும் நம்ம ஷோ பண்ண போகிறோம். போர்ச்சுகீசியர் வருகையினுடைய முக்கிய காரணம் அப்படிங்கிறது மொத்தம் 4 உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி கொடுக்குறேன். ஒன்று, வர்த்தகம் அப்படிங்கிறது முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ரெண்டாவது, ஒரு புதிய கடல் வழியை தேடணுங்கிறது அவனுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. மூணாவது, மத பரப்பல், அவங்களுடைய மதத்தை பரப்பணுங்கிறதும் ஒரு காரணமாக தான் அமைஞ்சிச்சு. நாலாவது, வர்த்தகம் ரீதியாக மற்ற நாடுகளை வந்து இவன் வந்து மற்ற ஐரோப்பியராக இருக்கட்டும் இல்லை வேற எவனாக இருக்கட்டும் அந்த மற்றவங்களை வந்து டவுன் பண்ணிட்டு தான் தான் முன்னாடி வரணும் அப்படிங்கிறது எல்லாமே அவன் இங்கே வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணமாகவும் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இதை இன்னும் எலாபரேட்டாக உங்களுக்கு நான் இந்த 4 பாயிண்ட்டை சொல்கிறேன். ஏன்னா கேட்கப்பட்ட கொஸ்டின் இதுதான், அதனால் உங்களுக்கு இன்னும் எலாபரேட்டாக சொல்கிறேன். வர்த்தகம் அப்படிங்கிறதுல இந்தியாவின் மிளகு, ஏலக்காய், இலவங்கம் ஐரோப்பாவில் மிகுந்த தேவை இருந்துச்சு. அதை வணிகம் பண்ணுறதுக்கு இவன் இங்கே வந்தான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரணம் வர்த்தகம் ரீதியாக. ரெண்டாவது, அரபு வணிகர்கள் இடைநிலையாட்சி போர்ச்சுகீசியர்கள் நேரடி கடல் வழி தேடினர். ஸோ அரபு வணிகர்கள் அப்படின்னா நம்ம வந்து இடையில வந்து இந்த கான்ஸ்டாண்டினோபிள் துருக்கியர்கள் கைப்பற்றல் அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஆதி காலத்திலிருந்து அவங்க இந்தியாவுக்கு இப்படி வந்துட்டு இருந்தாங்க, இடையில இப்படி மறித்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்டாப் பண்ணப்பட்டதுனால இவன் இப்படி வர முடியாமல் புதுசாக ஒரு கடல் வழியை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அதுவுமே வர்த்தகம் ரீதியாக, ஸோ அவனுக்கு தேவையான பொருட்களை இங்கே வாங்கிக்கணும் அப்படின்ற ரீதியாக இவன் இங்கே தேடி வந்ததுமே இவனுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்துச்சு. சரிங்களா? தென் அதுக்கடுத்து புதிய கடல்வழி தேடல். எஸ், தேடல் அப்படிங்கிறது இந்த ஹென்ரியினுடைய ஒரு முக்கியமான தூண்டுதலின் காரணமாக இவன் இங்கே வந்தான் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தான். கரெக்டு தானே? ஏன்னா அவன் பேரை வந்து மாலுமின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா கடல் வழி ரிலேட்டடாக அவனுக்கு நிறையா விஷயங்கள் வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஓகேவா? ஸோ இதை செகண்ட் ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டேன். மூணாவது மதத்தினுடைய பரவல். எஸ், கண்டிப்பாக கிறிஸ்துவ மதத்தை அவங்க இங்கே பரப்புனாங்க. பிற்காலத்தில் அதுவும் அவங்க இங்கே வர்றதுக்கு உண்டான ஒரு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிச்சு. நாலாவது வர்த்தகத்தினுடைய ஆதிக்கம். எஸ், மற்ற இந்திய கடல் வர்த்தகத்தில் மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட முன்னிலை பெற வேண்டும் அப்படிங்கிறதுமே இவங்க தன்னை வந்து இங்கே நிலைநிறுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான காரணமாகவும் இருந்துச்சு. இந்த நாளையுமே இவங்களுடைய காரணத்தில், அதாவது அவன் இங்கே வந்தான், இங்கே வந்து இங்கே நிலச்சி நின்னான், இதுக்கான ஒரு காரணமாக நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? ஸோ இதை உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை மென்ஷன் பண்ணி நீங்கள் காரணத்தை நீங்கள் வந்து இன்னும் எலாபரேட்டாகவும் சொல்லலாம். சரிங்களா? போர்ச்சுகீசியரினுடைய வருகையினுடைய விளைவுகள். சரி, ஓகே, காரணம் இருந்துச்சு, ஏதோ ஒரு காரணம் மனசில் வச்சிருந்தா இங்கே வந்தான். வந்ததுக்கப்புறம் என்னதான் பண்ணிட்டான் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் வர்த்தகத்தில் மேலே வருவான்னு சொன்னல. எஸ், வர்த்தக நிலையங்களை அமைச்சான். எங்க? கள்ளிக்கோட்டை, கோவா, டையூ டாமன்ல வர்த்தக மையங்கள் அமைச்சான். ரெண்டாவது கிறிஸ்துவ மத பரப்பல், அது ஒரு காரணமாக சொன்னல. எஸ், கண்டிப்பாக ஜெயின் பிரான்சிஸ் சேவியர் மூலம் மதத்தை பரப்புனா அப்படிங்கிறதும் உண்மைதான். ஸோ அதுவும் செகண்டுக்கான காரணமும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மூணாவது இந்திய வர்த்தகத்தில் மாற்றம். பாரம்பரிய அரபு இந்திய கடல் வர்த்தக பாதிப்பு. எஸ், முன்னிலிருந்து அந்த ஐரோப்பியர்கள் வந்து அந்த இடையில வரும்போது அந்த கான்ஸ்டான்டினோபிள் துருக்கியரை கைப்பற்றப்பட்டதுனால அந்த விஷயத்தை ரிமூவ் பண்ணிட்டு இவனுடைய தேடலாக விளங்கிய இந்த கடல் வழியை கண்டுபிடிச்சான். அதுதான் புதிய வழிகள் உருவாக்கம் அப்படிங்கிறதுமே இதுவும் தன்னுடைய முக்கியமான ஒரு நிகழ்வாக நடந்துச்சு. ஏன்னா இந்த மூணாவது பாயிண்ட்டு பேஸ் பண்ணி தான் மற்ற ஐரோப்பியர்களும் உள்ளே வர்றான். அவன் வந்து தான் நம்மளை வந்து குறிப்பிட்ட பல வருஷங்கள் நம்மளை வந்து ரிவர்ஸ்லையும் கொண்டுட்டு போனான் அப்படிங்கிறதும் உண்மைதான். சரிங்களா? தென் அதுக்கடுத்து பாருங்க, போர்ச்சுகீசியர் வருகையால் டச்சு, பிரிட்டிஷ், பிரான்ஸ் போன்ற மற்ற ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்கு வர தூண்டப்பட்டனர். இது அதை விட ஒரு முக்கியமான ஒரு விளைவாக தான் நம்ம வந்து ஷோ பண்ணணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு நான் பாக்ஸ் பண்ணி ஷோ பண்ணுறேன். தென் அதுக்கடுத்து அப்போ முடிவு என்னாச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, புதிய வணிக அரசியல் காலத்தின் தொடக்கம். எஸ், கண்டிப்பான முறையில் இவ வந்ததுக்கப்புறம் வணிகம் ரிலேட்டடாக ஒரு அரசியல் மாறுபாடுமே கண்டிப்பாக நடந்துச்சு. ஆங்கிலேயர்களின் இந்திய ஆட்சிக்கான அடித்தளமாகவும் அமைஞ்சது. ஏன்னா அவன் வரலை அப்படின்னா இந்தியான்னு ஒரு விஷயம் பிரிட்டிஷ்காரனுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நம்ம வந்து பின்னாடி இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்களும் நடந்துச்சு. இதுதான் இந்த பிரிட்டிஷ்காரன் இந்த போர்ச்சுகீசி இங்கே வந்ததினுடைய விளைவு அப்படிங்கிறத நான் ஷோ பண்ணுறேன். சரிங்களா? ஸோ பாயிண்ட் உங்களுக்கு நான் ரொம்ப எலாபரேட் பண்ணி கொடுக்கல, ரொம்ப பேசிக்காக ஜஸ்ட் சின்ன சின்ன கீ பாயிண்ட்ஸ் மட்டும் வச்சு உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு போக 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 இன்னும் எலாபரேட்டாக உங்களுக்கு நான் வந்து எப்படி உங்களுக்கு ஹைலைட் பண்ணி ஷோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவேன். ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ரொம்ப டெப்த்தெல்லாம் போயிட வேணான்றதுக்காக தான் ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் வச்சு உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒருவேளை பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கான ரீசனையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் உங்களுக்கான ஒரு கேள்வி, ஆங்கிலேயர் இந்தியாவில் வர்த்தக நிலையங்களிலிருந்து அரசியலுக்கு வந்ததை விளக்குக. கேள்வி நல்லா பார்த்துக்கோங்க. ஆங்கிலேயர் இந்தியாவில் வர்த்தக நிலையங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணால் அதில் இருந்து அரசியலுக்கு எப்படி வந்தான், தென் வந்ததை விளக்குக அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. இது 10 மார்க் கொஸ்டின். 10 மார்க் கொஸ்டினாக நீங்கள் எவ்வளோ எழுதணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எழுதிட்டு அதை ஸ்னாப் எடுத்து ஜஸ்ட்டு ssnrajkumar231995@gmail.com அப்படின்னு சொல்லக்கூடிய மெயில் ஐடிக்கு நீங்கள் அந்த இதை மென்ஷன் பண்ணாலும் ஓகே, ஷேர் பண்ணாலும், அதர்வைஸ் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ண முடியும் யூடியூப்பில், அதில் நீங்கள் போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் ஓகே. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான கண்டென்ட்டோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.